ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. கர்மயோகியே கருணை காட்டையா, கர்மயோகியே கருணை காட்டையா, உன் கடைக்கண் பார்வையில் அருளை கூட்டையா, உன் கடைக்கண் பார்வையில் அருளை கூட்டையா, கர்மயோகியே கருணை காட்டையா. காவியில் சந்நியாசமேற்ற சந்நியாசிதானையா, நீ காவியில் சந்நியாசமேற்ற சந்நியாசிதானையா, சந்நியாச வாழ்வை ஏற்கும் சுமதியும் மகராசிதானையா, சந்நியாச வாழ்வை ஏற்கும் சுமதியும் மகராசிதானையா, சுமதியும் மகராசிதானையா, கர்மயோகியே கருணை காட்டையா. உன் கரம் பட்டதால் பட்ட மரமும் பசுமையானதே, உன் கரம் பட்டதால் பட்ட மரமும் பசுமையானதே, நீ வந்தமர்ந்ததால் நொய்யலாறும் சோலையானதே, நீ வந்தமர்ந்ததால் நொய்யலாறும் சோலையானதே. அம்மனின் அருளால் உனக்கு பிருந்தாவனம் எழுந்ததே, அம்மனின் அருளால் உனக்கு பிருந்தாவனம் எழுந்ததே. அனுதினமும் வருவோர்க்கு மனதில் மகிழ்ச்சி பொங்குதே, அனுதினமும் வருவோர்க்கு மனதில் மகிழ்ச்சி பொங்குதே. கர்மயோகியே கருணை காட்டையா, உன் கடைக்கண் பார்வையில் அருளை கூட்டையா. மூலராமரை நித்தம் துதிக்கும் குருராஜரே, மூலராமரை நித்தம் துதிக்கும் குருராஜரே, முழுமதி வதனமாய் ஜொலிக்கும் மகராஜனே, முழுமதி வதனமாய் ஜொலிக்கும் மகராஜனே. மிருத்திகையில் அருள் கொடுக்கும் அவதார ரூபனே, மிருத்திகையில் அருள் கொடுக்கும் அவதார ரூபனே, மீளா துயர் துடைக்கும் துங்கா நதி தீரனே, மீளா துயர் துடைக்கும் துங்கா நதி தீரனே, துங்கா நதி தீரனே. கர்மயோகியே கருணை காட்டையா, உன் கடைக்கண் பார்வையில் அருளை கூட்டையா. காவியில் சந்நியாசமேற்ற சந்நியாசிதானையா, காவியில் சந்நியாசமேற்ற சந்நியாசிதானையா, சந்நியாச வாழ்வை ஏற்கும் சுமதியும் மகராசிதானையா, சுமதியும் மகராசிதானையா. கர்மயோகியே கருணை காட்டையா, கர்மயோகியே கருணை காட்டையா.